தமிழ்நாட்டிற்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது ஒத்து வராது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார். அதிமுகவின் குரலாகவும் இதே தான் இருக்குது. காங்கிரஸ்ல இருந்து உடனடியாக எதிர்வினை ஆற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் அதை முடிவு பண்ணணும், தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கை விரும்பவில்லை என்று சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி குரல்கள் கேட்டிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பதை, கூட்டணி ஆட்சியை விரும்ப மாட்டாங்களா? தமிழக வரலாற்று அரசியல் நிகழ்வுகள் என்ன சொல்லுது? இதற்கு முன்னாடி தமிழகத்துல கூட்டணி ஆட்சி நடைபெற்றிருக்கிறதா? கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய நிறைகள் என்ன, குறைகள் என்ன? அரசியல் சார்ந்த பார்வை இதில் வைக்கும் பொழுது அரசியல் ரீதியாக நம்ம என்ன மாதிரியான விளக்கங்களை பெற முடியும்? இது தொடர்பாக தான் இந்த வீடியோ முழுதும் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் மது கோபாசையில் இருந்து. இது தேர்தல் தீ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சமீபத்தில் நடந்த ஒரு பேட்டியில தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதோ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறதுல ஒத்து வராதுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லி முளைச்சிருக்காரு. இதே குரல் தான் அதிமுகவின் சைடிலிருந்து கேட்குது. அவங்களும் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அளிப்போம் அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இரண்டு திராவிட கட்சிகளுமே தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க தான் விரும்புறாங்க. அதே தான் தமிழக மக்களின் விருப்பமாகவும் இருக்குதா? ஃபர்ஸ்ட் கூட்டணி ஆட்சி அப்படின்னா என்ன? கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ப்ரீபோல், அதாவது தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி அமைக்கப்படும், ஒரு பல்வேறு கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்திப்பாங்க, சந்திச்சு வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்று ஒரு கட்சி மட்டும், அதாவது அந்த மேஜர் ரோல் பிளே பண்ணக்கூடிய கட்சி மட்டும் ஆட்சி அதிகாரத்தில் அனைத்து விதமான பொறுப்புகளையும் வருவாங்க. அனைத்து அமைச்சர்களும் அந்த கட்சி சார்ந்தவர்களாகவே இருப்பாங்க. அவங்க நூற்றி பதினேழு, அதாவது தமிழகத்தில் பெரும்பான்மை என்பது நூற்றி பதினேழு இடங்களுக்கு மேலே பெறணும். இப்படி பெற்றாலும் பெறாவிட்டாலும் இதற்கு முன்னாடி வரலாறுல பெறாமல் இருந்தும் கூட கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் நடந்தது கிடையாது. முழு முழுவதுமாக ஒரே ஒரு கட்சியின் கீழே தான் தமிழக அரசு செயல்படும். கூட்டணி என்பது தேர்தலுக்கு மட்டும்தான், தேர்தலுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தில் கிடையாது என்பதுதான் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இருந்துட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி இதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கா அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இப்போ வரைக்கும் சுமார் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக இருவரும் திராவிட கட்சிகள் தொடர்ந்து மாறி மாறி ஆட்சியை செஞ்சாலும் கூட ஒரு முறை கூட கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அமைந்ததே கிடையாது. சமீபத்தில், அதாவது கொஞ்சம் நெருங்கிய வரலாறு அப்படின்னா இரண்டாயிரத்தி ஆறு எடுத்துக்கலாம். இரண்டாயிரத்தி ஆறுல திமுக தொண்ணூத்தி ஆறு இடங்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்பவும் கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் மட்டும் முதலமைச்சராக இருந்தார். திமுகவை சேர்ந்த அனைத்து அனைவருமே அமைச்சர்களானாங்க. கூட்டணி கட்சிக்கு ஒரு இலாக்கா கூட ஒதுக்கப்படவே இல்லை. அப்போ அப்பவும் கூட கூட்டணி கட்சிக்கான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட அது நிறைவேறலை. அப்ப இரண்டாயிரத்தி நான்குல மத்திய ஆட்சியில் இருந்தக்கூடிய காங்கிரசிற்கு திமுகவின் ஆதரவு தேவைப்பட்டது. அதை சமாளிச்சு இங்க வந்து கூட்டணி ஆட்சி இல்லாம தனிப்பெரும் கட்சியாக திமுக ஆட்சி பண்ணாங்க. இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டுல ஒரு முறை கூட்டணி ஆட்சி நடந்திருக்குது. அதற்கு பிறகு ஒரு முறை கூட கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்தில் நிகழ்ந்ததே கிடையாது. கூட்டணி ஆட்சி வரலாமே, ஏன் ஒவ்வொரு நிறைய குரல்கள் கேட்கட்டுமே, ஒரு குரல் மட்டுமே ஏன் கேட்கணும் அப்படின்னு சில பேர் கேட்க தான் செய்யறாங்க. கூட்டணி ஆட்சியினுடைய நிறைகள் குறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல பாசிட்டிவ் சைடு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் பொழுது பல்வேறு விதமான வாய்ஸ் வந்து இந்த அரசுல கேட்கும். அதாவது ஒரு படம் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, திமுக ஆட்சி அமைக்குது, விசிக பங்கெடுக்கிறாங்க, பாமக பங்கு பங்கெடுக்கிறாங்க, காங்கிரஸ் பங்கெடுக்குது அப்படின்னா எல்லா கட்சியினுடைய கொள்கைகளும் அந்த கரசு அரசு செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கும். எல்லா கட்சியும் தங்கள் சார்ந்து தங்களுக்கு தங்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து அரசின் மீது செலுத்துவாங்க. ஒவ்வொரு துறையும் துறையிலையும் தங்களுடைய பங்களிப்பிற்காக அவங்க வச்சிருக்கக்கூடிய தொலைநோக்கு திட்டங்களை நோக்கி கொண்டு போவாங்க. அந்த கட்சியை வளர்ப்பதற்கும் பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் தான் கூட்டணி ஆட்சியினுடைய நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கும், பொறுப்பை வந்து தட்டி கழிச்சிட முடியாது. என்னோட கூட்டணி, நான் கூட்டணியில தான் இருக்கேன், ஆனால் ஆட்சி அவங்க தான் பண்றாங்க, என்ன கொஸ்டின் கேட்க முடியாது அப்படின்னு எதுவும் சொல்லிட முடியாது. கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லாரும் பொறுப்பெடுத்து அது மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயம் அப்போ ஏற்படும். அடுத்ததாக சொன்னோம் அப்படின்னா ஊழல் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு கட்சி தவறு செஞ்சுச்சு அப்படின்னா இன்னொரு கட்சி, கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்றொரு கட்சி அதை சுட்டி காட்டுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஊழல் கட்டுப்படும் அப்படிங்கிறதும் இது பாசிட்டிவாக கூட்டணி ஆட்சியின் மூலம் பாசிட்டிவாக சொல்லப்படுது. அனைத்து தரப்பு மக்களுக்குமே அங்கீகாரம் கிடைக்கும், எல்லாருமே பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்துல கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் ஜனநாயகமே காக்கப்படும் அப்படிங்கிறது தான் அது கூட்டணி ஆட்சி ஆதரிக்கிறவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. இந்த அதே டைம்ல நெகட்டிவ், இதற்கு இது வந்து கூட்டணி ஆட்சியில் சரியா வராதுங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு நிலையான ஆட்சி கொடுக்க முடியாது. எக்ஸாம்பிளுக்கு முன்னாடி இங்கே பாண்டிச்சேரி எடுத்துக்கலாம், நிறைய முறைக்கு ஆட்சி திடீர்னு கலைஞ்சு போகும். இன்னொரு முக்கியமான எடுத்துக்காட்டுன்னு பார்க்கணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரெண்டாயிரத்தி நான்கு அந்த பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி ஆட்சி அமைச்சு ஜெயலலிதா அவர்கள் வந்து திடீர்னு தன்னுடைய ஆதரவை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. உடனடியாக ஆட்சி கவிழக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. அப்பதான் திமுக அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கலையாமல் பார்த்துக்கிட்டாங்க. இது போன்ற ஒரு நிலையில்லாத தன்மை இருக்கும். இது வந்து மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடர்ந்து பாதுகாப்பு இல்லாம இருப்பதனால கூட்டணி ஆட்சி சரியா வராது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு மாதிரியான கொள்கைகள் இருக்கும். ஆட்சிக்கு வந்த உடனே தங்கள் கொள்கைகளை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நேரத்துல பல்வேறு கட்சிகள் சேர்ந்து ஆட்சி நடத்தும் பொழுது இந்த கிளாஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது இதை பார்க்கறதுக்கு நேரம் சரியா இருக்குமே தவிர மக்கள் நல திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதுல பெரிய பெரிய தொய்வு ஏற்படும். அதனால கூட்டணி ஆட்சியெல்லாம் அவ்வளோ செட் ஆகாதுங்க அப்படிங்கிறது அதை எதிர்க்கக்கூடியவர்களுடைய அடுத்த வாதமாக இருக்குது. தமிழ்நாடு அப்படிங்கிறது மிக தனித்துவமான ஒரு மாநிலமாக இருக்குது. அதாவது மற்ற மாநிலங்களில் பல் தமிழகம் தவிர்த்து பெரிய மாநிலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா மாநிலத்திலுமே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது இது மாதிரி நடந்திருக்குது, நடந்து கொண்டும் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் அது எப்படி சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களே, இது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் எழத்தான் செய்யுது. இது போன்ற கருத்துக்கள், அதாவது தமிழ்நாட்டின் கொள்கை சார்ந்து நம்ம இயக்கக்கூடிய கூடிய கட்சிகள் அதிமுகவும் சரி திமுகவும் சரி, அதை ஒட்டிய கொள்கை கொண்ட விசிகே போன்ற கட்சிகளும் இருக்காங்க. இன்னும் பல கட்சிகள் இருந்தாலும் கூட அந்த கொள்கை கிளாஷ் வந்துடும். ஒவ்வொரு திட்டங்கள், மக்கள் நல திட்டங்களாக இருக்கட்டும், இலவச திட்டங்களாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில் கூட்டணி ஆட்சி தொய்வை ஏற்படுத்தும், ஒரு நிலைத்தன்மை கொடுக்காது.
இது போன்ற வாதங்கள் தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. சரி, இதெல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு ஒரு பொலிட்டிக்கல் பார்வையில் அரசியல் கண்ணோட்டத்தோடு இதை பார்க்கும் பொழுது நமக்கு வேறு வேற வேற விதமான ஒரு பிம்பம் கிடைக்கும். ஒருவேளை ஒரு கூட்டணி ஆட்சி அமையுதுன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காங்கிரஸிற்கு இப்போது சுச்சுவேஷன்ல ஒரு மூன்று முதல் நான்கு சதவீத வாக்கு வங்கி இருக்கு. அந்த வாக்கு வங்கியை வச்சுக்கிட்டு அவங்களால ஒரு எம்எல்ஏ தொகுதியை கூட வெற்றி பெற முடியாது. அதே நேரத்தில் திமுகவிடமிருந்து ஒரு முப்பது டு முப்பத்தி மூணு சதவீதம் தனி தனித்து நின்றாங்க அப்படின்னா முப்பது முதல் முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு இருப்பதாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மூன்று சதவீதம் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஜெய் அப்படி ஜெயிச்சு நீங்கள் ஆட்சிக்கு போறீங்க, அவங்க ஜெயிக்கிறதுக்கு மட்டும் எங்களுக்கு ஒரு ஓட்டு சதவீதம் வேணும், ஆனால் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டீங்களா அப்படிங்கிறது அவங்களோட கேள்வியாக இருக்குது. அதே நேரத்தில் அதே கேள்வி திருத்தி இவங்க கேட்கும் பொழுது ஒன்றை மூணே மூணு பர்சன்டேஜ் ஓட்டு தான் இருக்குது, அதை வச்சு உன்னால் ஒரு எந்த தொகுதியும் ஜெயிக்கவே முடியாது. ஸோ நீ கொடுக்கக்கூடிய மூன்று சதவீத வாக்குகளுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி உனக்கு எம்எல்ஏக்களாக பெற்று தர்றோம், நீ உன்னோட மூன்று தொகுதிகள் நாங்கள் எடுத்து அந்த மூன்று சதவீத வாக்குகளை நாங்கள் பெற்றுக்கிறோம். இவ்வளோதான் நம்மளோட கணக்கு, கூட்டணி கணக்கு அப்படிங்கிறது. ஏன்னா பூத்தில் வேலை செய்யறதுலேருந்து எல்லாம் கட்டமைப்பு ரீதியாக பலப்பலமான கட்சியாக நாங்கள் இருக்கோம். அதாவது அதிமுக திமுகவின் கண்ணோட்டத்தில் கட்டமைப்பு ரீதியான பலமான கட்சியாக இருக்கிறோம். பெருவாரியான இப்போ தேர்தல் வேலைகள் இந்த பெரிய கட்சிகள் தான் பண்ணுது, இன்க்ளூடிங் கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து இந்த கட்சிகளும் செய்யுது. ஸோ நாங்கள் வெற்றி பெற வைக்கணும், நாங்களே உங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தை பங்கையும் கொடுத்து உங்களுக்கு அதிகாரத்தையும் கொடுத்து உங்களுக்கு கட்சியும் கூடயே சேர்த்து வளர்க்கணும், வளர்த்து விட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு எதிராகவே நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க. ஸோ உங்க கூட்ட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக செட்டி ஆகாது அப்படிங்கிறது தான் இந்த திராவிட கட்சிகளுடைய பார்வையாக இருக்குது. அடுத்த ஒரு கண்ணோட்டம் வச்சு பார்க்கணும் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு விசிகேவை எடுத்துக்கோ. ஒருவேளை திமுக கூட்டணியில் விசிகேவுக்கு ஒரு குறிப்பிட்ட இலாக்கா ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விசிகேவிலேயே அந்த சமூகம் சார்ந்த மக்கள் இருக்கிறாங்க, அவங்க வேட்பாளர்கள் இருக்காங்க, வெற்றி பெற்ற எம்எல்ஏக்களாகவும் இருப்பாங்க. அப்ப விசிகேவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடம் இலாக்கா என்பது திமுகவில் இருக்க இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்த நபருக்கு கொடுக்க வேண்டிய இலாக்காவாக இருக்கும். அப்ப திமுக கட்சிக்குள்ள ஒரு ஒரு இது விரிசல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப திமுகவில் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருந்தா நமக்கு வந்து எம்பி சீட் கொடுக்க, நமக்கு வந்து மினிஸ்டர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு தான் விசிகே என்ற தனி கட்சியே இருக்குது, அந்த கட்சிக்கு தான் அந்த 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 இலாக்கா ஒதுக்கப்படும். அதனால இந்த சமூகம் சார்ந்த நாம இந்த கட்சியில் இருக்கிறதை விட, அதாவது திமுக இருக்கிறதை விட விசிகேல போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எம்பி சீட் அங்கே வந்து மினிஸ்டர் சீட் கிடைக்க போகுது. ஸோ அங்கே போய் சேர்ந்துடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எண்ண ஓட்டம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது எல்லாம் தான் வாக்கு வங்கி அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு கண் என்ன ஓட்டமாக கூட்டணி கட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது சரியா வராது அப்படிங்கிறதுக்கு அரசியல் சார்ந்து அரசியல் கட்சியாக அவங்களோட கண்ணோட்டமாக இருக்குது. இது வந்து மற்ற அரசியல் கட்சிகள் ஏற்றுக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ வந்திருக்கக்கூடிய டிவிகே போன்ற கட்சிகள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருகிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்களோட அந்த கட்சி கூட எந்த ஒரு கட்சியும் கூட்டணி வைக்க தயாராக இல்லை. இதற்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணி என்று ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அவங்க கூட்டணி ஆட்சி தான் பண்ண போறோங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கக்கூடிய டிவிகேவை இங்கே இருக்கக்கூடிய மற்ற எந்த கட்சிகளுமே ஏற்றுக்கொள்ளலை, போய் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஸோ தமிழக மக்களும் இரண்டாயிரத்தி பதினாறில் அதை நிராகரிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இங்கே இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் அதை நிராகரிக்குது. ஸோ தமிழ்நாட்டினுடைய சூழல் ஒருவேளை கூட்டணிக்கு ஆட்சிக்கு எதிராகத்தான் இருக்கிறதோ அப்படிங்கிற எண்ணமும் தோன்றதான் செய்யுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? தமிழக முதலமைச்சர் சொல்வது போல கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிக்க விரும்புறீங்களா? இல்லை கொடுத்து தான் பார்க்கலாமே, கூட்டணி ஆட்சி இருக்கட்டுமே, இன்னும் தவறு அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ko pa se யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.